இன்றைக்கி வந்து ஒரு மிளகு பொங்கலும் கதம்ப சாம்பாரும் தான். இப்போ சிம்பிளான சமையல் தான் இன்றைக்கி. இந்த மாங்காய் ஒன்று ஒட்டு மாங்காய் வச்சுருக்கேன், அதை இது பண்ணிவிட்டு ஊறுகாய் போட்டுடலாம். இது வந்து துவையல், பீர்க்கங்காய் துவையல் இது. இது வந்து நான் இப்போ சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து லஞ்சுக்கு வந்து இது சுடு தண்ணி குளிக்கிறதுக்கு. இந்த இப்போ இதில் வந்து ஒரு ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி, அரை டம்ளர் வந்து பாசிப்பயிறு ரெண்டும் போட்டு நல்லா வறுத்துட்டு களைஞ்சிட்டு நான் வச்சுருக்கேன். இதில் வந்து தேவையான தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒன்றுக்கு ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளரு தண்ணி வச்சுக்கிட்டு இதில் பெருங்காயம், சீரகம் கொஞ்சம், ஒரு ஸ்பூனு சீரகம், அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூனுக்கு நல்லா இஞ்சியை வந்து பொடியாக நறுக்கிட்டு அதில் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இது காலையில் நான் செய்கிறேன், அதனால தான் பதட்டமாக இருக்குது. ஸ்கூலுக்கும் கொடுத்து விடணும் சாப்பாடு. இப்போ இது காலையில் டிஃபன் மாவு இல்லாதனால நான் பொங்கல் செய்கிறேன். ரெண்டு பீஸ் பட்டர் போட்டுங்க. தேவையான அப்போ கல் உப்பு போட்டுங்க, நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு டம்ளர் நான் வந்து அரிசி வச்சுருக்கேன்னா இது வந்து நாலு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு டம்ளர் கூட வச்சுருக்கேன், அரை டம்ளர் இது போட்டிருக்கேன்ல பாசிப்பயிறு. இது வந்து சாதத்தை போட்டுங்க, ரெண்டு ஸ்பூன் ரெண்டு கரண்டி போட்டுக்கிட்டு இந்த துவையல் அரைச்சோம்ல பீர்க்கங்காய் துவையல். இப்போ இதுக்கு வந்து நான் பத்து காஞ்ச மிளகாய், ஒரு பீர்க்கங்காய் பெருசு பொடி பொடியாக நறுக்கிட்டு மேலே உள்ள தோலை மட்டும் சீவிடணும், லைட்டாக சீவணும். அந்த ஏன்னா அந்த இது ரொம்ப தோலை சீவிடக்கூடாது, மேலே அந்த வந்து வர வரையாக இருக்குல்ல அது. ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூனு உளுந்து, பத்து பதினஞ்சு ப பல் பூண்டு, புளி எல்லாம் போட்டு நல்லெண்ணெயில் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் வதக்கி ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன் நான். இது ரொம்ப நல்லாவும் இருக்கும், இது ரொம்ப நல்லது, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது இதில். இப்போ சாதம் ரெண்டு கரண்டி போட்டுக்கோங்க. சுகருக்கெல்லாம் கூட இது ரொம்ப நல்லது, டெய்லி சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ரெண்டு ஸ்பூனு துவையல் போட்டுக்கிட்டு வேணால் நல்லெண்ணெய் ஊற்றிங்க. ஏற்கனவே நம்ம நல்லெண்ணெய் போட்டு வதக்கியிருக்கோம், அதனால் கூட தேவையில்லை. இது நல்லா கடைஞ்சிட்டு நல்லா சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இப்போ வந்து பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கோல்டு வின்னர் ஒரு கரண்டி, நெய் ஒரு கரண்டி ஊற்றிங்க. இதை நல்லா கடைஞ்சி வச்சுங்க. வச்சுக்கிட்டு இதில் தான் மிளகு சீரகம்லாம் இதிலே போட்டோம்ல, அதனால் அதில் போட வேண்டியதில்லை. இதில் கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியதான். இப்போ நான் லஞ்சுக்கு வந்து சாம்பார் சாதம் தான் கொடுத்து விட போகிறேன். துவையல், கோவக்காய் பொரியல் கொடுத்து விட்ருவேன். இது வந்து காலை டிஃபன், மாவு இல்லாதனால நான் வந்து பொங்கல் செஞ்சுட்டேன் இன்றைக்கி. இது காலையிலேயே நான் எனக்கு எட்டு மணிக்கு ஏழரைக்கே முடிஞ்சிருச்சு எல்லாம். இது ஏழரைக்கு வேன் வந்துடும், அதனால் நல்லா கடைஞ்சிட்டு சாம்பார் ஊற்றி இது டிஃபனாக கொடுத்துடலாம். லஞ்சுக்கு வந்து சாம்பார் சாதமும் கோவக்காய் பொரியலும் துவையல் கொடுத்து விட்டுறலாம்.
பொங்கல் போட்டுக்கலாம். பொங்கல் கூட பிடிக்கும் பசங்களுக்கு, ரொம்ப பிடிக்கும். இப்போ kadhamba sambhar ஊற்றிக்கிட்டு எல்லா காயும் போட்டு நான் அந்த kadhamba sambhar வச்சுட்டேன். இது சாம்பார் சாதம் போட்டு சாதத்தில் கடைஞ்சிட்டு கொஞ்சோண்டு சாம்பார் கொடுத்து விட்டோம்னா மதியத்துக்கு கொஞ்சம் ரொம்ப டைட்டாயிரும்ல, அப்போ கொஞ்சம் ஊற்றி கலந்து சாப்பிட்டுக்கிறோங்க. வாங்க சாப்பிட்லாம். சுவையான பொங்கல் kadhamba sambhar ரெடி. சிம்பிளான சமையல் தான் இன்றைக்கி. வாங்க சாப்பிட்லாம். எங்கே வைக்கிறேன்னு தெரியல, வந்து வாங்குதுவலா பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.